எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI channel. நம்ம இந்த வீடியோவில் top 15 current affairs day 7 video வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ குரூப் 2 எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயரில் இருக்கக்கூடிய டாப் 15 கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒவ்வொரு டேவாக பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது டே 7. டே 6 வரைக்கும் இன்னும் பார்க்கல அப்படின்னா யூடியூப் சேனலில் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க டே 6 வீடியோ வரைக்கும். இப்போ டே 7 பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாக எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2026ஆம் ஆண்டு. ஸோ 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், சர்வதேச சிறுதானிய ஆண்டாக 2023ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இது வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டு. தேசிய சிறுதானிய ஆண்டு அப்படின்னா 2018ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, தேசிய சிறுதானிய ஆண்டு எப்போது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சர்வதேச சிறுதானிய ஆண்டுனா 2023ஆம் ஆண்டு. இப்போ அதை தொடர்ந்து சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாக பார்த்தீங்கன்னா பெண் விவசாயிகளுடைய உழைப்பை வந்து அங்கீகரிக்கும் வகையில் அவங்களுக்கு ஊதியம், பாலின சமத்துவத்தை வந்து மேம்படுத்தும் வகையில் 2026ஆம் ஆண்டு சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாக ஐநா பொதுச்சபை வந்து அறிவிச்சிருக்கு ஐநா. ஸோ இப்போ ஐநா பொதுச்சபை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இது 1945ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் வந்து அமெரிக்காவின் நியூயார்க்ல இருக்கு. அடுத்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ், சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக 2023ஆம் ஆண்டு அனுசரிக்கப்பட்டது. அடுத்து சர்வதேச ஒட்டக ஆண்டாக இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சர்வதேச குவாண்டம் தொழில்நுட்ப ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு. குவாண்டம் தொழில்நுட்ப ஆண்டாக 2025ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மெழுகுவர்த்தி மெழுகு மூலம் இயங்கும் ராக்கெட்டை எந்த நாடு விண்ணில் செலுத்தியுள்ளது? Answer Germany. So இப்போ ஜெர்மனி தான் மெழுகுவர்த்தி மெழுகு மூலமாக இயங்கக்கூடிய ஒரு ராக்கெட்டை வந்து விண்ணில் செலுத்தியிருக்கு. கவனிங்க, இப்போ ஹை இம்பல்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான், ஜெர்மனி நாட்டின் ஹை இம்பல்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் இப்போ மெழுகுவர்த்தி மெழுகு மூலமா இயங்கக்கூடிய SR-75 அப்படிங்கிற ராக்கெட்டை வந்து உருவாக்கியிருக்கு. இந்த SR-75 rocket பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவின் கூனிப்பா ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த மெழுகுவர்த்தி மெழுகு மூலமா இயங்கக்கூடிய இந்த ராக்கெட் பார்த்தீங்கன்னா பாரஃபின் அல்லது மெழுகுவர்த்தி மெழுகு மற்றும் திரவ ஆக்சிஜனை எரிபொருளாக பயன்படுத்தி தான் செயல்படுது. ஸோ இந்த ராக்கெட் பார்த்தீங்கன்னா 250 கிலோ எடை இருக்கக்கூடிய செயற்கைக்கோள்களை வந்து 250 கிலோமீட்டர் உயரத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த SR-75 அப்படிங்கிற ராக்கெட்டை ஜெர்மனியின் ஹை இம்பல்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் உருவாக்கியிருக்கு.
அடுத்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ உலகத்திலே பார்த்தீங்கன்னா மரத்தாலான செயற்கைக்கோள்களை உருவாக்குவதற்காக அமெரிக்கா மற்றும் ஜப்பான் பார்த்தீங்கன்னா முயற்சி மேற்கொண்டு வருது, அமெரிக்காவும் ஜப்பானும். அடுத்து விண்வெளி ஊடுகதிர்கள் ஆய்வு செய்வதற்காக எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் இந்த வருஷம் ஜனவரி 1 தேதி PSLV C-58 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. சூரியனோட புறவெளி ஆய்வு செய்வதற்காக ஆதித்யா L1 விண்கலம் பார்த்தீங்கன்னா PSLV C-57 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. தேர்ட் கொஸ்டின், GST மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் முதல் தலைவர் யார்? Answer Sanjay Kumar Mishra. So GST தொடர்பான குறைபாடுகளை வந்து நிவர்த்தி செய்வதற்காக, அதுக்கான குறைகளை வந்து விசாரிக்கிறதுக்காக தான் இந்த GST மேல்முறையீட்டு தீர்ப்பாயமானது அமைக்கப்பட்டிருக்கு. அதோடைய முதல் தலைவராக சஞ்சய் குமார் மிஸ்ரா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ கவனிங்க, GST சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்காக தான் இந்த GST மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டிருக்கு. இதோடைய முதல் தலைவராக சஞ்சய் குமார் வந்து நியமிக்கப்பட்டிருப்பதாக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சஞ்சய் குமார் மிஸ்ரா என்பவர் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய உயர்நீதிமன்ற நீதிபதி, ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தான் இந்த சஞ்சய் குமார் மிஸ்ரா. அடுத்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ சர்வதேச நாணய நிதியத்துடைய தலைவராக இரண்டாவது முறையாக கிறிஸ்டலினா ஜார்ஜீவா நியமிக்கப்பட்டிருக்காங்க. IMF, அதாவது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் சொல்வோம், சர்வதேச நாணய நிதியம், அதோடைய தலைவராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக கிறிஸ்டலினா ஜார்ஜீவா நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ஒரே பாலின ஈர்ப்பாளர்களுடைய பிரச்சனைகளை ஆராய்வதற்காக ராஜீவ் கௌபா அவர்கள் தலைமையில குழு அமைக்கப்பட்டிருக்கு. 16வது நிதி ஆணையத்துடைய முழு நேர உறுப்பினராக மனோஜ் பாண்டா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ 16வது நிதி ஆணையத்தோட தலைவர் யார் அப்படின்னா Arvind Panagariya. Fourth question, exercise Samudra Lakshmana என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு கடற்படை பயிற்சி? ஆன்சர் இந்தியா மற்றும் மலேசியா. இந்திய ராணுவத்துக்கும் மலேசிய ராணுவத்துக்கும் இடையிலான கூட்டு, சாரி இது வந்து இந்திய கடற்படைக்கும் மலேசிய கடற்படைக்கும் இடையிலான கூட்டு கடற்படை பயிற்சி தான் இந்த எக்ஸசைஸ் சாமுத்திர லக்ஷ்மணா அப்படிங்கிறது. ஸோ கவனிங்க, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படைக்கும் மலேசிய நாட்டின் கடற்படைக்கும் இடையே வந்து மூன்றாவது பதிப்பானது நடைபெற்றிருக்கு. மூன்றாவது சாமுத்திர லக்ஷ்மணா பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு, அதாவது தேர்ட் எடிஷன். ஸோ இந்த வருஷம் பிப்ரவரி 22லேருந்து மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த பயிற்சி மேற்கொண்டிருக்காங்க. எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா விசாகப்பட்டினத்தில் நடத்தப்பட்டிருக்கு இந்த பயிற்சி. Next bonus current affairs. டஸ்லிக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கூட்டு ராணுவ பயிற்சி. இது இந்திய ராணுவத்துக்கும் உஸ்பெகிஸ்தான் ராணுவத்துக்கும் இடையே மேற்கொள்ளப்படுது. டைகர் ட்ரைம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான முப்படை பேரிடர் பயிற்சி. அடுத்து பூர்வி லஹர் அப்படிங்கிறது இந்திய கடற்படையால் நடத்தப்படக்கூடிய மெகா பயிற்சி தான் பூர்வி லஹர் அப்படிங்கிறது. அடுத்து ககன் சக்தி அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா இந்திய விமானப்படையினால மிகப்பெரிய போர் பயிற்சியானது நடத்தப்படுது.
ஃபிஃப்த் கொஸ்டின், எந்த நாட்டின் புதிய நாணயத்தின் பெயர் ஜிக் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer Zimbabwe. So Zimbabwe நாட்டில் பார்த்தீங்கன்னா கடுமையான பொருளாதார நெருக்கடி நிலை இருந்த காரணமாக இப்போ அந்த நாணயத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஜிக் அப்படிங்கிற பேர்ல வந்து புதிய நாணயத்தாள்களை வந்து அந்த நாடு அச்சிட்டு வெளியிட்டு வருது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வேவுடைய நாணய பேர் எதுனா ஜிம்பாப்வே டாலர் அப்படிங்கிறது தான். ஸோ அங்கே பொருளாதார நெருக்கடி சூழல் காரணமாக பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே டாலருக்கு பதிலாக ஜிக் அப்படிங்கிற பேர்ல புதிய நோட்டுகளை அந்த ஜிம்பாப்வே நாடு வந்து அச்சிட்டு வெளியிட்டு வருது. அடுத்த ஆறாவது கேள்வி, இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு பூங்கா எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் புனே. ஸோ மகாராஷ்டிரா மாநிலத்தின் புனேல தான் இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு பூங்காவானது திறக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இந்திய அரசியலமைப்பை காட்சிப்படுத்தும் வகையில தான் இந்த பூங்காவானது புனேல வந்து திறந்திருக்காங்க. ஸோ இது இந்திய இராணுவமும் புனித் பாரன் குழுவும் இணைந்து தான் இந்த முதல் அரசியலமைப்பு பூங்காவை வந்து புனேல நிறுவியிருக்காங்க. செவன்த் கொஸ்டின், வெஸ்ட் நைல் காய்ச்சல் எதன் மூலம் பரவுகிறது? ஆன்சர் கொசுக்கள் மூலமாக. ஸோ கியூலெக்ஸ் கொசுக்கள் மூலமாக தான் இந்த வெஸ்ட் நைல் காய்ச்சலானது பரவுது. சமீபத்தில் கேரளால இந்த வெஸ்ட் நைல் காய்ச்சல்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஸோ இந்த வெஸ்ட் நைல் காய்ச்சல் அப்படிங்கிறது 1937ஆம் ஆண்டு உகாண்டால தான் முதன் முதலாக வெஸ்ட் நைல் அப்படிங்கிற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் அதுக்கு வந்து வெஸ்ட் நைல் காய்ச்சல் அப்படின்னே பெயர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த வெஸ்ட் நைல் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், என்னென்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னா காய்ச்சல் ஏற்படும், தலைவலி இருக்கும், வயிற்றுப்போக்கு, வாந்தி வரும், அடுத்து மயக்கமா இருக்கும், உடல் வலி, இதெல்லாம் வந்து வெஸ்ட் நைல் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள். ஸோ இந்த வெஸ்ட் நைல் காய்ச்சல் எப்படி பரவுது அப்படின்னா கியூலெக்ஸ் இனத்தை சேர்ந்த கொசுக்கள் வந்து கடிக்கிறதுனால தான் இந்த வெஸ்ட் நைல் காய்ச்சலானது மற்றவங்களுக்கு பரவுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு இன்னும் தடுப்பூசி கண்டுபிடிக்கல இந்த வெஸ்ட் நைல் பாதிப்புக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது கியூலெக்ஸ் கொசுக்கள்னால பரவுதுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி கொசுக்கள் மூலமா இன்னும் சில நோய்களும் பார்க்கலாம். ஸோ வைரஸ் நோய்களான மஞ்சள் காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், ஜிகா காய்ச்சல், சிக்கன் குனியா இதெல்லாம் ஏடிஸ் எஜிப்டை கொசுக்கள்னால பரவுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மலேரியா அப்படிங்கிறது பெண் அனாபிலிஸ் கொசுக்கள் கடிக்கிறதுனால மலேரியா நோயானது பரவுது. எட்டாவது கேள்வி, ஐக்யூப் கமர் எந்த நாட்டின் செயற்கைக்கோள்? Answer Pakistan. So iCube Qamar அப்படிங்கிறது பாகிஸ்தான் நாட்டுடைய முதல் நிலவு ஆய்வு செயற்கைக்கோள். நிலவு ஆய்வு செய்யறதுக்காக பாகிஸ்தான் அனுப்பிய முதல் செயற்கைக்கோள் தான் இந்த ஐக்யூப் கமர் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஐக்யூப் கமர் அப்படிங்கிறது சீனாவுடைய சாங்கே 6 விண்கலம் மூலமாக அனுப்பப்பட்டது. ஸோ சாங்கே 6 விண்கலம் அப்படிங்கிறது நிலவோட தொலைதூர பகுதிகளில் கல் மற்றும் மண் மாதிரிகள் எடுத்து பூமிக்கு கொண்டு வந்து அதை ஆய்வு செய்வதற்காக தான் சீனா வந்து சாங்கே 6 அப்படிங்கிற விண்கலத்தை வந்து விண்ணில் செலுத்தியது. ஸோ அதோடு சேர்த்து தான் இந்த ஐக்யூப் கமர் அப்படிங்கிற பாகிஸ்தானுடைய நிலவு ஆய்வு செயற்கைக்கோளும் விண்ணில் செலுத்தப்பட்டது. ஸோ அந்த ஐக்யூப் கமர் தான் பாகிஸ்தானுடைய முதல் நிலவு ஆய்வு செயற்கைக்கோள்.
ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் 85வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்த தமிழக வீரர் யார்? ஆன்சர் ஷாம் நிக்கில். ஸோ பார்த்தீங்கன்னா ஷாம் நிக்கில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சதுரங்க வீரர் தான் ஷாம் நிக்கில். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய 85வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்திருக்காரு. கவனிங்க, ஷாம் நிக்கில் என்பவர் வந்து நாகர்கோவிலை சேர்ந்தவர், தமிழகத்தின் நாகர்கோவிலை சேர்ந்தவர். இவர் வந்து இந்தியாவின் 85வது கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்திருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டுடைய முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னா வைஷாலி. அவங்க வந்து 84வது கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி. அடுத்து நம்ம இந்தியாவுடைய 83வது கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்தவர் யார் அப்படின்னா ஆதித்ய சமந்த் என்பவர். பத்தாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபை எந்த நாளை உலக கால்பந்து தினமாக அறிவித்துள்ளது? ஆன்சர் மே 25ஆம் தேதி. ஸோ ஐக்கிய நாடுகள் சபை பார்த்தீங்கன்னா மே 25ஆம் தேதியை உலக கால்பந்து தினமாக அறிவிச்சிருக்கு. கவனிங்க, இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில பார்த்தீங்கன்னா மே 25ஆம் தேதி வந்து கால்பந்து தினமாக அறிவிக்க கோரி லிபியா வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கு. ஸோ ஐக்கிய நாடுகள் சபைங்கிறது 193 உறுப்பு நாடுகளை கொண்டது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மே 25ஆம் தேதியானது உலக கால்பந்து தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து உலக கால்பந்து சம்மேளனம் பற்றி பார்த்தோம்னா அது வந்து ஃபிஃபானா Federation International de Football Association அப்படிங்கிறது அதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இது வந்து 1902ஆம் ஆண்டு இந்த ஃபிஃபா தொடங்கப்பட்டது. 11வது கேள்வி, 2027ஆம் ஆண்டு பெண்கள் உலக கோப்பை கால்பந்து போட்டியை எந்த நாடு நடத்த உள்ளது? Answer Brazil. So 2027ஆம் ஆண்டுல பெண்களுக்கான உலக கோப்பை கால்பந்து போட்டியை பிரேசில் நாடு தான் நடத்த இருக்கு. கவனிங்க, 2027ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை கால்பந்து போட்டி, மகளிருக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியுடைய 10வது பதிப்பானது நடைபெற இருக்கு. இந்த 10வது பதிப்பை எந்த நாடு நடத்த இருக்குன்னா பிரேசில் நாடு நடத்த இருக்குன்னு சொல்லிட்டு சர்வதேச கால்பந்து சங்கமான ஃபிஃபா வந்து தெரிவிச்சிருக்கு. அடுத்து 12வது கேள்வி, எந்த நாட்டின் அதிபரான இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தின் மூலம் காலமானார்? Answer Iran. So Iran நாட்டுடைய அதிபராக இருந்தவர் தான் இப்ராஹிம் ரைசி. அவர் பார்த்தீங்கன்னா அஜர்பைஜான்ல வந்து ஒரு அணை திறப்பு விழால பங்கேற்றுட்டு அடுத்து திரும்பி வர வழியில ஹெலிகாப்டர்ல வரும்போது அவர் வந்து காலமாயிட்டார். அந்த ஹெலிகாப்டர் விபத்துனால, ஹெலிகாப்டர் விபத்து ஏற்பட்டு அவர் காலமாயிட்டாரு. ஸோ இப்ராஹிம் ரைசி. ஸோ அவரை அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரான் நாட்டுடைய புதிய அதிபராக மசூத் பெசஸ்கியான் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. மசூத் பெசஸ்கியான் என்பவர். அடுத்து 13வது கேள்வி, தாய்லாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாராஜ் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி எந்த பதக்கம் வென்றார்? ஆன்சர் தங்கம். ஸோ தாய்லாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் ஆடவருக்கான இரட்டை பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாராஜ் ரங்கிரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி ஆகியோரின் கூட்டணி பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த தங்கப்பதக்கம் என்பது இந்த தாய்லாந்து ஓப்பன் பேட்மிண்டன் போட்டி பேங்காக்ல நடைபெற்றது. இதில் வந்து சாத்விக் சாய்ராஜ் அப்புறம் சிராக் ஷெட்டி கூட்டணி வந்து தங்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாம்பியன் பட்டம்ங்கிறது உலக டோர் போட்டியில் இவங்களுடைய 9வது சாம்பியன் பட்டம். இவங்க இந்த வருஷம் பிரெஞ்சு ஓப்பன் போட்டியிலுமே சாம்பியனா இருக்காங்க இந்த இணை. 14வது கேள்வி, 2023-24 நிதியாண்டில் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக எந்த நாடு உருவெடுத்துள்ளது? Answer option A, China. So கடந்த நிதியாண்டான 2023-24 நிதியாண்டு இந்தியாவுடைய மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக சீனா தான் உருவெடுத்திருக்கு. கவனிங்க, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா 118.4 பில்லியன் டாலர் மதிப்பிலான வர்த்தகமானது நடைபெற்றிருக்கு. ஸோ அதன் மூலமாக இந்தியாவுடைய மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக 2023-24 நிதியாண்டுல சீனா வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா 118.3 பில்லியன் டாலர் மதிப்பிலான வர்த்தகத்தோட அமெரிக்கா வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஐக்கிய அரபு அமீரகம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கு. அதுக்கு அடுத்தடுத்த இடங்கள்ல வந்து ரஷ்யா, சவுதி அரேபியா, சிங்கப்பூர் இருக்கு. ஸோ இது தொடர்பான தகவல்களை எந்த நிறுவனம் வழங்கியிருக்குன்னா குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் தான் இது தொடர்பான தகவலை வந்து வெளியிட்டிருக்கு. அடுத்த லாஸ்ட் கொஸ்டின், 15வது கேள்வி, அதிக முறை எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய கமி ரீட்டா எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் நேபாளம். ஸோ அதிக முறை உலகிலே பார்த்தீங்கன்னா உயரமான சிகரம்னா எவரெஸ்ட் சிகரம் தான். அந்த சிகரத்தை அடைந்த அதிக முறை அடைந்த நபரான கமி ரீட்டா வந்து நேபாளம் நாட்டை சேர்ந்தவர். ஸோ இந்த கமி ரீட்டா வந்து எத்தனை முறை இந்த எவரெஸ்ட் சிகரத்தை எட்டியிருக்காரு அப்படின்னா 29 முறை. எத்தனை முறை? 29 முறை வந்து இந்த மலையேற்ற வீரர் கமி ரீட்டா வந்து எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி சாதனை படைச்சிருக்காரு. இவர் நேபாளம் நாட்டை சேர்ந்தவர். ஸோ மொத்தமாக இதில் வந்து 15 கொஸ்டின் வந்து பார்த்தாச்சு. ஸோ இதோட இந்த வீடியோ நிறைவடைகிறது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். அதே மாதிரி GK test batch பார்த்தீங்கன்னா இப்போது செப்டம்பர் 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. 10ஆம் தேதி வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்கமிங் எக்ஸாமுக்காக படிக்கிறவங்களுக்கு தான் இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஷெட்யூல், இதுக்கான ஃபீஸ், இந்த மாதிரியான டீட்டெயிலாம் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.